ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்து இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான தகவலை தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே இது பத்தி நான் நிறைய பதிவுகள் உங்களுக்கு விளக்கமாக பெரிய பதிவுகளாகவே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஆனா இந்த பதிவு நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப நேர்ல பார்க்கும்போதும் சரி, கமெண்ட்ஸ்லயுமே சரி ஒரு விஷயம் கேட்குறீங்க. வெளியில எல்லாம் இப்போ கோவில்ல எல்லாம் இருந்தா வேற எங்கேயாவது இருந்தா எங்களுக்கு மனசு ஒரு மாதிரி நல்லா இருக்குமா, ஆனா வீட்டுக்கு வந்தாலே வேலை செய்யணும்னு தோணவே மாட்டேங்குது, வீட்டுக்குள்ள வந்தாலே ஏதோ ஒரு மாதிரியாவே எங்களுக்கு இருக்குது, என்னமோ ஒரு ஒரு உற்சாகம் இல்லை, ஒரு சுறுசுறுப்பு இல்லை, என்னமோ ஒரு கலை இழந்த மாதிரியே இருக்கு எங்களுக்கு. வேணா வெளியில போனா நாங்களே வேற மாதிரி இருக்கிறோம், ஏன் அப்ப எங்க வீட்டுக்குள்ள ஏதாவது கெட்ட சக்தி, ஏதாவது துர்சக்திகள் எங்களுக்கு இருக்கா, அது பத்தி எங்களுக்கு தெரியல, அதை எப்படி நீக்குவது அப்படின்னு எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். ஒரு வீட்டை நாம எப்படி பராமரிக்கணும்? ஒரு ஆலயத்தை போல நாம பராமரிக்கணும். அப்போ ஒரு ஆலயம் எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும். அப்ப வீடு எப்படி இருக்கணும்? ரொம்ப தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இருக்கக்கூடிய இடத்துல நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு மன அமைதி அப்படிங்கிறது முதல்ல கிடைக்கும். தூய்மை அப்படிங்கிறது அங்க இருக்கணும்னா துர்நாற்றங்கள் என்பது இருக்கக்கூடாது. நல்ல வாசனை நிறைந்ததாக, நறுமணம் கமழ்கின்ற இடமாக அது விளங்கணும். இத அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நாம விளங்கி கொண்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது நல்ல சக்தி, தெய்வீக சக்தி அப்படிங்கிறது நிலைத்திருக்கும். அப்ப துர்சக்தி வருவதற்கு என்ன காரணம்? முதல்ல அதை நம்ம யோசிப்போமா? சில வீடுகளுக்குள்ள நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சோஃபா இருக்கு, இல்ல ஒரு ரெண்டு மூணு நாற்காலி இருக்கு அப்படின்னா அந்த சோஃபா மேல அந்த நாற்காலி மேல ஒரு பத்து துணி கிடக்கும். அந்த துணியில அஞ்சு துணி அழுக்கு துணியா இருக்கும். அழுக்கு துணியில இருந்து வரக்கூடிய வாசனை. அதுக்கப்புறம் சாக்ஸை கழட்டினாங்கன்னா எல்லா பக்கமும் தூக்கி போட்டுட்டு போயிடுறது. ஷூவை எங்கேயாவது ஒரு ஓரமா வெளியில வைக்கிறது இல்லை, அதையும் கொண்டு போய் அங்கேயே வச்சுட்டு போயிடுறது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் திரும்பணும் அப்படின்னா சமையலறை இருக்கும், கிச்சன் இருக்கும். கிச்சனுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா நேத்தி ஊசி போனது, முந்தா நேத்தி வச்சிருந்தது, இல்லை இன்னைக்கு காலையில நாம சமைச்சிட்டு தேவையில்லைன்னு எடுத்து வச்ச கழிவுகள், இது எல்லாம் ஒரு பக்கம் கொசு மிச்சிட்டு இருக்கும், ஒரு பக்கம் ஈ இருக்கும். அப்புறம் சிந்துனது, சாப்பிடும் போது சிந்துனது தரையை தொடைக்காம அப்படியே விட்டுட்டு போறது, அந்த இடத்துல ஈ மொச்சிட்டு இருக்கும். டைனிங் டேபிள் இருக்கு அப்படின்னா அது மேல எப்பப்பயோ சாப்பிட்ட பொருள் பாதி, சாப்பிடாத பொருள் பாதி, பிள்ளைங்க கடிச்சு வச்ச ஆப்பிள், சாப்பிட்டு போட்ட பிஸ்கெட்டு எல்லாம் அப்படியே கிடக்கும். இதை தாண்டி பூஜை அறை அப்படின்னு ஒன்று வச்சிருந்தோம்னா அங்க காஞ்சி போன பூவு, ஒரு வாரமா அங்கேயே போட்ட பூ அப்படியே எடுத்து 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 அங்கேயே போட்டிருப்போம், அதுக்கு ஒரு மூடியே இருக்காது. இப்படி வீடு முழுக்க நீங்க தேடி பார்த்தீங்கன்னா ஒரு இடம் கூட சுத்தமாவே இல்லை அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே என்ன வரும்? ஒரு கெட்ட வாசனை வரும்.
சில வீடுகள்ல ஃப்ரிட்ஜை திறந்தோம்னா ஒரு மாதிரி வாசனை வரும். ஏதாவது அழுகி போன பொருள் உள்ள இருக்கா அப்படின்னு உடனே நம்ம கேட்போம் இல்லையா? அதே மாதிரி தானே ஒரு வீடும். அப்ப வீட்டுக்குள்ள இது போல தேவையில்லாத விஷயங்களை வச்சு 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 என்ன பண்றோம் அப்படின்னா அதை சுத்தம் பண்றதே கிடையாது. அதுல கெட்ட வாசனை அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். அந்த வாசனை துர்நாற்றமாக மாறும். எங்கே துர்நாற்றம் வருகிறதோ அங்கே துர்சக்திகள் வந்து வாசம் செய்ய ஆரம்பித்து விடும். எப்படி தெய்வீக சக்தி தெய்வீக வாசனை இருக்கிற இடத்துல வாசம் செய்கிறது இயல்போ, அது மாதிரி துர்சக்திகள் இந்த துர்நாற்றம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இருக்கும். அப்போ அது நம்மளை நல்லதை செய்ய விடுமா? கண்டிப்பா செய்ய விடாது. அது நம்மளை எப்படி மாத்தும்? சோம்பேறியாவே மாத்திரும். எந்த வேலையும் நம்ம செய்ய மாட்டோம். எப்படி இருப்போம்? எந்திரிப்போம், நினைச்சா சமைப்போம், நினைச்சா சாப்பிடுவோம், சாமி கும்பிடுவோமா? கும்பிடணும் தாங்க தோணுது, ஆனா கும்பிடவே முடிய மாட்டேங்குது, ஏதோ இருக்கு இந்த வீட்டுக்குள்ள அப்படின்னு நாம வீட்டை குறை சொல்லுவோமே தவிர வீட்டிற்குள்ளே நாம் எவ்வாறு இருக்கிறோம் அப்படின்னு யோசிப்பதே கிடையாது. இதே மாதிரி தான் வீடு இருக்குமா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்? இந்த தேவையில்லாத குப்பையெல்லாம் முதல்ல தூக்கி வெளியே போடுங்க. வீட்டுல எல்லா இடமும் தூய்மையாக இருக்கணும். இந்த இடம் சுத்தமா இருக்குல்ல, இது போதும்ல அப்படின்னு கேட்கக்கூடாது. உடம்புல ஒரே ஒரு பாகத்தை மட்டும் சுத்தமா வச்சுக்கிட்டு மற்ற பாகம்லாம் எப்படி வேணா போகட்டும் அப்படின்னு நம்மளால வாழ முடியுமா? முடியாது இல்ல. வீடும் அதே மாதிரி தான். வீடு எங்க துவங்கி எங்க முடியுதோ அது வரைக்கும் அனைத்து இடங்களும் சுத்தமாக வச்சிருக்கணும். அதோட நல்ல வாசனை நிறைந்ததாக வச்சிருக்கணும். அதனால்தான் பெரியவங்க ரொம்ப அழகா நமக்கு சொன்னாங்க, காலையில எந்திரிச்ச உடனே முதல்ல குளி. குளிக்கிறியா? வீட்டெல்லாம் நல்லா கூட்டி மெழுகி தொடச்சு சுத்தம் பண்ணி விளக்கேத்தி சாம்பிராணி போடு அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாம்பிராணி அப்படிங்கிறது துர்சக்திகளை வீட்டுக்குள்ளே இருந்து விரட்டுகிற ஒரு அற்புதமான ஒரு செயல். சரிம்மா, இந்த துர்சக்தி துர்சக்தின்னு ஒண்ணு சொல்றீங்களே, அப்படின்னா என்ன? அது ஏதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா அப்படின்னா நீங்க அவ்வளோ தூரம் எல்லாம் யோசிக்க வேண்டாம். எளிமையா இப்படி யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு நாலு பேர் வருவாங்க. நம்ம வீட்டை பார்த்துட்டு அவங்க வீட்டுல இல்லாத ஏதோ ஒரு பொருள் நம்ம வீட்டுல இருக்குன்னா, பாரேன் இவ வீட்டுல இதெல்லாம் வச்சிருக்கிறா, இவளுக்கெல்லாம் இப்படி ஒரு வீடு, இவ வீட்டுல எல்லாம் இந்த பொருள் இருக்கு, நம்மளும் தான் இவனோட சேர்ந்து வேலை செய்யறோம், நமக்கெல்லாம் இப்படி ஒரு வீடு கிடைக்குதா அப்படின்னு அவர்கள் விடுகிற அந்த ஏக்க மூச்சு, பெருமூச்சு, பொறாமை குணம், இது எல்லாமே ஒரு தீய சக்தியாக அந்த வீட்டுக்குள்ளதானே இருக்கு. இது மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள நாம சேர்த்து வைக்கிற குப்பைகள்ல இருந்து வர்றது, தூய்மை இல்லாத தனத்திலிருந்து வர்றது, வீட்டுக்கு வந்து செல்லக்கூடியவர்கள் கிட்ட இருந்து வருகின்ற கண்ணீர், இது எல்லாமே ஒரு துர்சக்தியாக அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? அன்றாடம் சாம்பிராணி போடணும். அன்றாடம் காலையிலையும் மாலையிலையும் சாம்பிராணி போட்டு வீட்டை நல்லா கம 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 கமன்னு வச்சுக்கிட்டோம்னா நல்ல அற்புதமான தெய்வீக சக்திகள் நிலைத்திருக்கும். இது இல்லாம ஜவ்வாது, புனுகு, சந்தனம், கோரோசனை, இப்படி பச்சை கற்பூரம், இப்படி நிறைய வாசனை திரவியங்கள் வழிபாட்டுல பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஊதுபத்தி ஏத்துறது, சாம்பிராணி கொளுத்துறது, இது மாதிரி வாசனை திரவியங்களால நாம அன்றாடம் வீட்டுல புகை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏத்தி வைக்கிறோம் அப்படின்னாலே வீடு நல்ல வாசனையா இருக்கும். நாம சமையலறைக்கும் சாம்பிராணி காட்டணும். ஒரு காலத்துல வாசல்ல இருந்து கொல்ல வாசல் வரைக்கும், ஏன் மாட்டு தொழுவம் வரைக்கும் சாம்பிராணி காட்டிட்டு இருந்தோம். இன்னைக்கு நமக்கு அதெல்லாம் மறந்தே போயிடுச்சு. ஆக நம்ம வீட்லயும் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? முதல்ல வீட்டுல தேவையில்லாம வச்சிருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் தூக்கி போட்டணும். யாராவது பயன்படுத்தக்கூடிய பொருளா இருக்கா அவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்ல அது வீணா போன பொருளா இருக்கா தூக்கி அதை குப்பையில போட்டுடுங்க. அடுத்தது ரெண்டாவதா வீட்டுல எப்பயுமே காலையில மாலையில விளக்கேத்தி சாம்பிராணி போடக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை வச்சுக்கோங்க. உடனே நிறைய பேர் வந்து கேட்பீங்க, கங்கு வச்சு போடணுமா, கொட்டாங்குச்சி வச்சு போடணுமா, இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி போடலாமா, இப்போ ரெடிமேடாக சாம்பிராணி கப்பெல்லாம் கிடைக்குது அந்த மாதிரி வாங்கி போடலாமா? எப்படி வேணாலும் போடுங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை வச்சுக்கோங்க. தசாங்க பொடி கூட வச்சு நாம வந்து அந்த புகை, நல்ல வாசனை புகை வீடு முழுக்க நம்ம போடணும். இப்போ சில பேருக்கு வந்து ஆஸ்மா இருக்கும், வீசிங் இருக்கும், அவங்களுக்கு அது அலர்ஜியா இருக்கும் அப்படிங்கிறவங்க அதை பயன்படுத்தாதீங்க. அலர்ஜி இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே புகை ஒத்துக்கும் அப்படிங்கிறவங்க அதை போடுங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இது மாதிரி புகையெல்லாம் இங்கே போட முடியாதேமா, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு. இப்போ இந்த நறுமணத்தை தரக்கூடிய பொருட்கள் நிறைய வகையில வந்து நம்ம பயன்படுத்துவதற்கு வசதியாகவே இருக்கு. அதுல உங்களுக்கு எதெல்லாம் சௌகரியமா இருக்கோ அதெல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அதோட மட்டும் இல்லை, அங்கங்க வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். பூஜை அறையில சந்தனம், ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னாலே வீடு நிறைய நல்ல வாசனையை நம்மளால உணர முடியும். அப்ப நாம செய்ய வேண்டிய இந்த சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய வீடும் ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்த ஒரு இல்லமாக திகழும். இப்ப இதுல அறிவியல் ரீதியா நம்முடைய மனதிற்கும் இதற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா அப்படின்னா, நீங்க நல்ல ஒரு கோவில்லையுமே சரி, இல்ல தியானம் செய்யக்கூடிய தியான கூடங்களுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னாலுமே சரி, அந்த இடத்துல ஒரு நறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பா வச்சிருப்பாங்க. எதுக்காக? நம்ம தியானம் தானே பண்ண போறோம், அங்க எதுக்கு ஒரு நல்ல வாசனை இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எங்க நல்ல வாசனை இருக்கோ அங்க நம்முடைய மனது எப்படி இருக்கும் தெரியுமா? அமைதியா இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப தெளிவா இருக்கும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத சரியா உரிய நேரத்துல நம்மளால செஞ்சிட முடியும். இதே தானுங்க நம்மளுடைய வீடும். வீட்டுல ஒரு நல்ல நறுமணம் இருக்கு, வீடு பார்க்கறதுக்கே அழகா லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு அப்படின்னா அப்ப அவங்க உளவியல் ரீதியாகவே எல்லாத்தையும் சரியா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர்களாக மாறி விடுவார்கள். அப்ப நாளாக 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 நமக்கே அந்த விஷயம் பழகி போக ஆரம்பிச்சிரும். ஆக எங்கெல்லாம் தூய்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு மன அமைதி அப்படிங்கிறது இருக்கும். மன அமைதியோட மன தெளிவோட ஒரு காரியம் செய்யற போது வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். கெட்ட சக்திகள், கெட்ட எண்ணங்கள் எதுவும் நம்மை வந்து அண்டாது. ஆக துர்சக்திகளை நீக்கி நல்ல தெய்வீக சக்தியையும் தெய்வீக ஆற்றலையும் நம்முடைய வீட்டுல நிலைக்க செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்க எல்லாருமே கடைபிடிச்சு பாருங்க. ஒரு ஒரு மாதம் இதை செய்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்க வீடு நீங்க நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இல்லமாக, நல்ல ஆற்றல் நிறைந்த ஒரு இல்லமாக இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.